நல்லா வளர்ப்புக்கேற்ற எட்டயபுரம் ஒரிஜினல் பொட்டு குட்டி கிடக்கு. மொத்தம் 30 குட்டி கிடக்குண்ணே. நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். தென்காசி மாவட்டம் பாம்பு கோயில், கடையநல்லூர் தாலுகா பாம்பு கோயில் ஆட்டுச்சந்தை அருகில் வந்து திருவேட்டநல்லூர் என்ற கிராமத்தில் தான் இந்த குட்டிகள் எல்லாமே கிடக்கு. தேவை உள்ளவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்க அப்படின்னா குட்டியை மொத்தமாக தான் கொடுக்குற மாதிரி இருக்காங்க. மொத்தமாக நீங்களே எடுத்துக்கலாம். மொத்தம் 30 குட்டி கிடக்கு. எல்லாமே நல்லா தரத்து குட்டி, எல்லாமே நல்லா சூப்பர் குட்டி, எல்லாமே நல்லா வேப்பம் கொடுத்து சாப்பிடக்கூடிய குட்டி. கலரை பாருங்கள். கலரு நல்ல பொட்டு, நல்ல ஒரிஜினல் பிரீடு, அதுக்கு தான் ரேட்டு. குட்டி தேவை இருக்கவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்க அப்படின்னா மொத்தமாக நீங்கள் எடுத்துக்கலாம். மொத்தம் 30 குட்டிண்ணே. மொத்தமாக தான் சேல்ஸுக்கு இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருக்க நபர்கள் வந்து மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், விருப்பம் இருக்கவங்க வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வந்து கால் பண்ணி மொத்த குட்டியுமே நீங்கள் எடுத்துக்கலாம். பாம்புகோவில் ஆட்டுச்சந்தை, பாம்புகோவில் ஆட்டுச்சந்தைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா பாம்புகோவில் ஆட்டுச்சந்தை. கோயிலுக்கு கிடாய்கள் வாங்க நிறைய அதிகமான ஆள்கள் வராங்க. இன்னைக்கு விலை நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். விலை சுத்த கருத்த கிடாயெல்லாம் ரேட்டு பேசிட்டு இருக்காப்புல. வளர்ப்புக்கேற்ற பிரீடு, வளர்ப்புக்கேற்ற கிடாய்கள் எல்லாமே வருது.
எனக்குள்ளே நிக்கிற பெரிய கடாயா தெரியுதே சந்தையிலேயே.
அந்த குட்டியை நாங்கள் 14,500 ரூபாய்க்கு எடுத்து
டாப் பிரீடு கிடாய்.
13, 16 ரூபாய்க்கு. வெளியே தூக்கி இல்லை.
படக்குன்னு ஆட்டு முகத்துல படக்கு.
15,000 சொல்லுவாங்க அண்ணன். 15,000 சொல்லுவாப்புல அண்ணன். செம்பளா போகிறோம், செம்பளா போடுறோன்னு சொல்லக்கூடிய
சேனல் இல்லாம
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்ண்ணே.
நல்ல ஒரு செம்மராட்டை குட்டி, நல்ல செம்மராட்டை குட்டி ஒன்று வச்சிருக்கீங்க கையில். என்ன ரேட்டு சொல்லுதியா? நல்ல செம்மராட்டை குட்டி ஒன்று வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே.
நல்ல மயிலம்பாடியா?
ஆமாண்ணே, மயிலம்பாடி
என்ன ரேட்டு சொல்லுதியா?
5 ரூபா சொல்லுவோம்ண்ணே.
5 ரூபா சொல்லுதியா? ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
4 ரூபாண்ணா கொடுப்போம்.
4 ரூபானா கொடுத்துருவியா? எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்ண்ணா?
3 மாதம் குட்டி இருக்குண்ணே.
3 மாதம் குட்டியாக இருக்கணும். பால் வைக்க வேண்டியிருக்குமா? இற திங்குமா?
கொலை கடிக்கும்.
கொலை கிடைக்கும், நல்லா கொலை கிடைக்கும். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சௌரியமாக தானே இருக்கு.
சௌரியமாக தான் இருக்குது. விலைவாசியெல்லாம் கம்மியாக தான் இருக்கும்.
விலைவாசி பரவாயில்ல.
சரிண்ணே. மயிலம்பாடி எப்படிண்ணே வளர்ப்புக்கு பிரீடுக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா வளர்ப்புக்கு?
ஆசைக்கு வாங்கி வளர்த்துக்கலாம். மொத்த ஆடு விட்டுருக்கவங்களுக்கு சௌரியம்.
சௌரியம்.
ஆமாம்.
சரிண்ணே, சரிண்ணே. கறியெல்லாம் எப்படிண்ணே? இதெல்லாம் நல்லா வளர்த்தா நல்லா கறி பிரீடு கொடுக்குமா எப்படிண்ணே?
போதும்ண்ணே. இது ஒரு 10 ஆடு இருந்தால் போதும். காப்பாற்றிக்கலாம்.
குடும்பத்தை காப்பாற்றோம். இல்லை இந்த கிடாயை வாங்கி வளர்த்தோம்னா ஒரு 10 மாதம் கழிச்சு எவ்வளோ ரூபாய்க்கு எடுக்கலாம், விற்பனை ஆக்கலாம்?
வளர்ப்பை பொறுத்து.
வளர்ப்பை பொறுத்து இருக்கு.
ஆமாம்.
சரிண்ணே, சரிண்ணே. சரி, ரொம்ப நன்றிண்ணே.
சரி.
பாம்புகோவில் ஆட்டுச்சந்தை. நல்லா எட்டயபுரம் பிரீடு கன்னி கடாய், கன்னி கடாய் கிடக்கு. அப்புறம் கரும்போர் கடாய் கிடக்கு, புளியம்போரும் கிடக்கு. எல்லாமே எட்டயபுரம் பிரீடு கிடக்கு உள்ள. நல்ல நீட்டு போக்கு, நல்ல உயரம் இருக்குது. வளர்ப்புக்கேற்ற கிடாய்கள் தான் இன்னைக்கு. அண்ணன் என்ன ரேட்டு சொல்லுதாக என்னன்னு பார்ப்போம். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
வணக்கம். வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
இன்னைக்கு நிலவரங்கள் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்தை நிலவரங்கள் பரவாயில்ல, கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கு.
கூட்டமாக தான் இருக்கு.
ரைட்டு.
இப்போ கோயிலுக்கெல்லாம் எல்லா கடாய்களும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கருத்த கடாய்கள்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆரம்பிச்சிட்டாங்க.
ரைட்டு. இது நம்மகிட்ட கிடக்க புளியமூர்லாம் கரும்போர் கிடக்க கிடாய் போட்டிருக்கிய?
ஆமாண்ணே, எல்லா கடாயும் இருக்குது. எல்லா கடாயுமே நம்ம சுற்றி சந்தைகளில் வாங்கினது தான்.
வாங்கினது தான்.
வள்ளியூர், எட்டயபுரம் சந்தைகளில் வாங்கினது தான்.
வாங்கின குட்டிகளை தான்.
வாங்கின குட்டிகள்.
என்ன ரேட் சொல்லுது இந்த கன்னி கிடாய்க்கெல்லாம்? என்ன ரேட் சொல்லுது? எந்தெந்த கடைக்கு?
கன்னி கடாய் ரேட்டுக்கெல்லாம் ஒரு 11 ரூபா தான்ண்ணே சொன்னேன்.
11 ரூபா தான் சொல்லுது. எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்?
இது வந்து ஒரு 9-10 மாதம் குட்டிகளாக இருக்கும்.
10 மாதம் குட்டியாக இருக்கும். ஃபைனல் என்னென்ன போட்டு கொடுக்கலாம்?
ஃபைனலாக என்ன ஒரு 500 ரூபா குறைச்சி கேட்டால் கொடுத்தோம். நம்ம அங்கனே சொல்லி அங்கனே கொடுப்போம்.
நானே கொடுப்பீங்க.
எந்த ரெண்டு கன்னி மறியல காக்காவ?
அதுக்கடுத்து கரும்போர் கரும்போர் கிடாயெல்லாம் என்ன சொல்லுதியா?
அதே தரத்தில் உள்ளது எல்லாமே அதே டயத்து அதே இதிலே கொடுத்துருவோம். எது கூட்டி குறைச்சலாம் இல்லை.
சரி, ஆவரேஜாக மொத்தமாக என்ன ரேட்டு சொல்லுவியா ஜோடிக்கு?
ஆவரேஜாக குட்டியை 24 சொல்கிறோம் ஜோடியை.
ஜோடி, ஆமாம்.
ஃபைனலாக ஒரு 22னா கொடுத்துருவோம்.
22னா கொடுத்துடலாம். சரிண்ணா. அந்த சைடு கிடக்கிறது நம்ம குட்டி தானே? அந்த பொடி குட்டி கிடக்கலாம்.
எல்லாமே நம்ம கிடாமரிகள் தான்.
கிடாமரிகள் தான்.
கிடாமரிகள், குட்டிகள் தான், வளர்ப்பு குட்டிகள்.
வளர்ப்பு குட்டிகள்.
வளர்ப்பு குட்டிகள் தனி செக்ஷனில் போட்டிருக்கோம்.
கொஞ்சம் மீறிய கொஞ்சம்
கோயிலுக்கு வெட்டக்கூடிய கடாய்கள்லாம் கொஞ்சம்
தனியாக போட்டிருக்கியா? சந்தை நிலவரம் நல்லா போய்கிட்டு இருக்கலாம்.
நல்லா போய்கிட்டு இருக்கு.
கிடாயெல்லாம் நல்லா விற்பனை ஆகுது.
விற்பனை ஆகுது.
வளர்ப்பு குட்டியெல்லாம் எப்படி இருக்கு?
வளர்ப்பு குட்டிகள் வரத்து இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. பட் ஆனால் எல்லாம் கொஞ்சம் வளர்க்குறத தாண்டி கோயிலுக்கு வெட்டணும்னு கோயில் கூட வர டயத்தினால எல்லாம் கோயிலுக்கு வெட்ட வாங்க வந்திருக்காங்க.
வாங்க வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க.
சரிண்ணா, சரி, ரொம்ப நன்றிண்ணே. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம், welcome to பாம்புகோவில் சந்தை.
பாம்பக்கோவில் ஆட்டுச்சந்தை. நல்லா சுத்த கருத்த கடாய், நல்லா டாப் கடாயா போட்டிருக்கீங்களே.
சுத்த கருத்த மாதிரி.
என்ன ரேட்டு சொல்லுதியா?
விலை சொல்லுதோம் 13,000 சொல்லுதோம்ண்ணே.
13,000 ரூபா சொல்லுதியா? நல்லா கறி பிடிப்பு எல்லாமே நல்லா இருக்கு போலலாம்.
ஆமாம்.
என்ன ஃபைனலாக என்னென்ன கொடுக்கலாம்?
9,000ம்னு வந்தால் விட்டுருவோம்ண்ணே.
எவ்வளவு?
9,000 10,000ம்னு வந்தால் விட்டுருவோம்.
10 ரூபா வந்தால் விட்டுருவீங்க. கறி எத்தனை கிலோ கறி இருக்கும்ண்ணா?
கறி எப்படியும் ஒரு 12-13 கிலோ இருக்கும்ண்ணே.
12-13 கிலோ இருக்கும். ரேட்டை அணைச்சி
அப்படியே வரும். அரை கிலோவும் கூட வரும், அரை கிலோ குறையா வரும். அதை கரெக்டாக மதிக்க முடியாது நம்ம.
கரெக்டாக மதிக்க முடியாது. கோயில்களுக்கு கிடாய்கள் நல்லா விற்பனை ஆகுது அப்படின்னா?
நல்லா விற்பனை ஆகுது. இப்போ கருத்த கடாய் விக்கி.
கருத்த கிடாய் நல்லா விக்கி.
நல்லா விக்கி.
நல்லா விக்கி. அதுக்கடுத்து வளர்ப்பு குட்டியெல்லாம் நல்லா போட்டுக்கல, நல்ல குட்டிகளாக போட்டிருக்கல.
நல்ல குட்டியாக போட்டிருக்கோம்.
இந்த சுத்த கருத்த மாதிரி என்ன ரேட் சொல்லுதியா?
சுத்த கருத்த மாதிரி 4,000 ரூபா சொல்லுவாங்க.
4,000 ரூபா சொல்லுதில்ல. ஃபைனல் என்ன ரேட்னா முடியலாம்?
ஃபைனலில் ஒரு 4 ரூபா கொடுத்துடலாம்.
4 ரூபா கொடுத்துடலாம். வேற எல்லா மாதிரிகளும் என்ன ரேட் சொல்லுது? ஆவரேஜாக ஜோடிக்கு என்ன ரேட் சொல்லுது சொல்லுங்க.
ஜோடி ஒரு 10 ரூபாய்க்கு கொடுங்க எல்லாத்துக்கும்.
10 ரூபா. ரைட்டு. ஃபைனல் எவ்வளோன்னா விடலாம்?
ஆமாம், ஒரு 200 300 குறைச்சி வந்தால் விட்டுற வேண்டியதான்.
மொத்தமாக அண்ணா அப்படி தானே?
ஆமாம், அதையும் சேர்த்துறாது, அப்புறம் அதையும் சேர்க்கக்கூடாது. அது பெரிய இடம்.
பெரிய கடாய். சரிண்ணா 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 சரி சரிண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரம்?
சந்தை நிலவரம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது.
சுமாராக தான்.
போக போக விற்பனை இருந்தால் தான் உண்டு.
சரி ரைட்டுண்ணா. சரி, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே.
பல்லு. அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம்யா.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தை நிலவரம் அவ்வளோக்குள்ள தான் இருக்கு.
அவ்வளோக்குள்ள தான் இருக்கு.
ஆமாம், வியாபாரம் அதிகம் இறங்கியிருக்கு.
அதிகம் இறங்கியிருக்கு.
ஆமாம், கொஞ்சம் டம்பலாக இருக்கு.
ஆடு எல்லாம் ஆடு. ஆ சரி, நல்ல எட்டயபுரம் புளியம்பூர் கடாய் ஒன்று, ஒரு கன்னி கடாய் வச்சிருக்கீங்க. என்ன ரேட் சொல்லியா ரெண்டும்?
ரெண்டு 22 ரூபா சொன்னையா.
22 ரூபா சொல்லுதியா.
ஆமாம், பல் போடலை இன்னும்.
பல்லு எப்படிண்ணே? பல் போடலை. எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்?
என்ன ஒரு 8 மாத குட்டிகளாக இருக்கும்.
8 மாதம் குட்டியெல்லாம் இருக்கும். என்ன ரேட்னா கொடுக்கலாம் ஃபைனலாக?
ஃபைனலாக 19னா கொடுத்துடலாம்.
19னா கொடுத்துடலாம்.
ஆமாம்,
ஆவரேஜ் எத்தனை கிலோ கறி இருக்கும்ண்ணே?
என்ன ஒரு ரெண்டும் ஒரு 18 கிலோ இருக்கும்.
18 கிலோ இருக்கும். இந்த ஆடு குட்டி நமக்குள்ளே தானா?
ஆமாம் ஆமாம்
ஆடு ரெண்டு குட்டி போட்டிருக்கேன், நல்ல குட்டியாக இருக்குது. அது நல்லா புளியம்போரு, இந்த கரும்போர் கடா, இது எட்டயபுரம் பிரீடாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், கிராஸ்.
குட்டி மட்டும் கிராஸா? ரைட்டு. என்ன ரேட் சொல்லுதியா?
23 ரூபா சொன்னான்.
23 ரூபா சொல்லுதியா. ஆடு குட்டியும் சேர்த்து. குட்டி ரெண்டு குட்டியாண்ணா?
ம், ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
ஒன்று கடா, ஒரு கடா குட்டி, ஒரு பொட்டை குட்டியா? ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
அது ஒரு 19னா கொடுத்துடலாம் அதையும்.
19னா கொடுத்துடலாம். சரிண்ணா. பல்லுக்கு ஆட்டுக்கு பல்லு எத்தனை பல்லுண்ணா?
ஆடு பல் சேர்ந்துச்சு.
பல் சேர்ந்த ஆடு தான். சரிண்ணா, சரி, ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா சொல்லுங்கண்ணே, சொல்லுங்கண்ணே.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
இதுண்ணா என்ன ரகம் குட்டியில்?
ஏன்னா எட்டயபுரம் குட்டியும் இருக்குது, நாட்டுக்குட்டி இருக்குது, மயிலம்பாடி இருக்குது.
நாட்டுக்குட்டி, மயிலமாடி எல்லாமே கிடக்கு.
ஆமாண்ணே, ஆமாம், 3 ஐட்டமும் இருக்குண்ணே.
3 ஐட்டமாக போட்டிருக்கேன்.
ஆமாம், 3 ஐட்டம்.
மயிலமாடினா ஜோடி என்ன ரேட் வரும்ண்ணே?
ஏன்னா இது மயிலம்பாடி ஜோடினா உங்களுக்கு 11 ரூபா தான் வரும் உங்களுக்கு.
11 ரூபா தான் வரும்.
ஆமாம்.
இது கிடாயா எல்லாம் பொம்மரியா?
இல்லை, கிடா குட்டி தான், எல்லாம் கிடா குட்டி.
எல்லாமே கடா குட்டி தான்.
ஆமாம், கிடா குட்டி தான், கிடா.
எல்லாம் குடா கட்டி தான்.
ஆமாண்ணே, ஆமாண்ணே, ஆமாண்ணே.
சரி, நான் நம்ம நாட்டாட்டு குட்டி இந்த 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 அன்னைக்கு வருங்க. இந்த குட்டினா என்ன ரேட் சொல்லு? இந்த மிளகு
ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு 4500 தான் சொல்லியிருக்கோம்.
4500 தான் சொல்லியிருக்கேன்.
ஆமாம் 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 ஆமாம், கொடுத்தாச்சு.
விலை முடிஞ்சிருச்சு அப்படின்னா கொடுத்தாச்சு, எல்லாமே கொடுத்தாச்சு.
எல்லாமே இந்த குறிவிட்டி இருக்குல்ல, எல்லாமே கொடுத்தாச்சு, எல்லாமே கொடுத்தாச்சு.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டு கொடுத்துருக்கேண்ணே
ஏன்னா சொன்னது 13 ரூபா சொன்னோம்.
ஜோடிக்கு? சரி,
ஆமாம், இப்போ கடைசி எல்லாத்தையும் ஆவரேஜாக கணக்கு பண்ணி 11 ரூபான்னு கொடுத்தாச்சு.
11 ரூபான்னு கொடுத்துட்டிய.
ஆமாம்.
அந்த 8000 பொட்டுக்குட்டி என்ன?
இல்லை, அந்த 4 மட்டும் கிடக்குது.
4 மட்டும் கிடக்கு.
ஆமாம், 4க்கு நாங்கள் 32 ரூபா சொல்லியிருக்கோம்.
4க்கு என்ன ரேட் சொல்லுதியா? 33 ரூபா சொல்லியிருக்கிய.
32ண்ணே.
ரெண்டு எல்லாமே நாலுமே கிடாய் தான்.
ஆமாம் ஆமாம், நாலுமே கிடா குட்டி தான்.
எத்தனை மாதம் குட்டியெல்லாம் இருக்கும்?
ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு 4 4.5 மாத குட்டி இருக்குங்கண்ணே.
4 4.5 மாதம் குட்டி.
ஆமாம், 4.5 மாதம் குட்டி தாராளம் இருக்கும்.
ரைட்டு. ஃபைனல் எவ்வளோண்ணா விட்டு கொடுக்கலாம்ண்ணா?
ஏன்னா 29 ரூபா கேள்வி இருக்குது.
கேள்வி இருக்கு.
ஆமாம், நாங்கள் அவ்வளோ வச்சுல, நாங்கள் 31னா தான் நாங்கள் கொடுப்போம்னு வச்சுட்ருக்கோம்.
31னா தான் கொடுக்கலாம்னு வச்சுருக்கேன்.
ஆமாம், விலை அங்கே தான் சொல்லியிருக்கோம், 32 தான் சொல்லியிருக்கோம்.
ஓ ரைட்டு.
சரி, அங்கனே சொல்லி அங்கனே கொடுப்போம்.
ஆ சரி. என்ன வணக்கண்ணே.
ஆ வணக்கண்ணே.
சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தை நிலவரம் பரவாயில்லண்ணா இன்னைக்கு.
பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்ல.
நல்லா ஆடெல்லாம் சூப்பர் சூப்பர் ஆடாக போட்டிருக்கேன். நல்லா கன்னி ஆடு, நல்ல ஆடெல்லாம் நல்லா உயரமாக இருக்கண்ணே.
ஆமாண்ணே, இது கிழக்குள்ள ஆடுண்ணே.
கிழக்குள்ள ஆடு நல்லா டாப் ஆடுகளாக வச்சிருக்கிய.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
குட்டியெல்லாம் நல்ல நல்ல பிரீடாக இருக்கு. குட்டியெல்லாம் சூப்பர் பிரீடு குட்டியெல்லாம் வச்சிருக்கீல.
ஆமாண்ணே ஆமாண்ணே. போன ரெட்டியார் வீட்டில் ஒரு கடையை காப்பாற்றிங்கண்ணே.
ஆமாண்ணே.
அந்த கடையோடதுண்ணே.
அந்த குடாயோட குட்டியோட பிரீடு என்ன சொல்லுதியா?
ஆமாண்ணே.
ஆடெல்லாம் எல்லாம் சேர்த்து
அண்ணா ஆடு ஒன்று 15 ரூபா கடை சொல்கிறோம்ண்ணே.
15 ரூபா கரையும் சொல்லுதியா?
ஆமாண்ணே.
ஒரு ஆடு 15 ரூபா சொல்லுதியா?
ஆமாண்ணே.
பல்லெல்லாம் எப்படிண்ணே?
பல்லு எல்லாமே 6 பல்லு 4 பல்லு தானே.
6 பல்லு 4 பல்லு.
ஆமாம்.
எல்லாத்துக்கும் குட்டி உண்டா எப்படிண்ணே?
ரெண்டு ஆடுக்கு மட்டும் குட்டி இருக்குண்ணே. அந்த செவலை ஆட்டுக்கும் அந்த ஒரு கன்னி ஆட்டுக்கும் ஒரு
ஆ சரி.
மாதிரி கிடக்கு. நீங்கள் ஆடை மட்டும் தனியாக வந்து 15,000 ரூபா ரேட் சொல்லுவீங்க. ஃபைனலாக என்ன ரேட்னா விடலாம்?
14 ரூபான்னு விட்டுறலாண்ணே.
14 ரூபா விட்டுறலாம். அந்த சைடு நமக்குள்ளதான் எப்படிண்ணே?
ஆமாண்ணா, அது நம்ம கிடா மாதிரி தான் நம்மகிட்ட.
அதெல்லாம் ஜோடி என்ன ரேட்டில் கிடக்கு அந்த கிடா மாதிரி எல்லாம்?
ஜோடியெல்லாம் 10 ரூபாலையும் கிடக்கு, 5 ரூபாலையும் கிடக்கு, பொடி குட்டியும் கிடக்கு, எல்லாமே இருக்குண்ணே.
ஆ ரைட்டு. சரி, எல்லாரும் எல்லாத்துலையும் இருக்கும்.
எல்லா ரேட்லையும் இருக்குது.
ஜோடி என்ன ரேட் சொல்லி மொத்தமாக ஆவரேஜாக எடுக்கணும் என்ன ரேட் சொல்லுவீங்க?
ஏன்னா ஆவரேஜானா ஜோடினா 10 ரூபானா கொடுத்துடலாம்ண்ணே எல்லாத்தையுமே.
10 ரூபான்னா கொடுத்துடலாம்.
பெரிய மாதிரி எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது.
ஆமாம்.
சரிண்ணா. சரி, நம்ம நம்பர் சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேர் ஆடு கேட்காங்க.
ஆ சரிண்ணே.
நம்ம பேரை சொல்லி நம்பரை சொல்லிடுங்கண்ணே.
ஏண்ணா என் பேர் பேச்சுமுத்து.
பேச்சுமுத்து, சங்கரங்களையும் வரும், கிழக்காம் போகணும்.
நம்ம ஊர் சங்கரலிங்கபுரம். ஆமாம், நம்ம கருவூலத்துலேருந்து கிழக்காம போகணும். ஆமாண்ணே. என் நம்பர் வந்து 9655 00 72 01ண்ணே.
96 55 00 72 0 1.
1. ஆமாம், நம்மகிட்ட எப்பவுமே ஆடு இருக்கும். கன்னி ஆடு தான் ரொம்ப இருக்கும்.
கன்னியாடு தான் ரொம்ப இருக்கும்.
ரொம்ப இருக்கும்.
கன்னியாடு நம்ம தேவைன்னா நம்ம கால் பண்ணால் கிடைக்கும்லாண்ணே?
ஆமாண்ணே ஆமாண்ணே. இதெல்லாம் 4 பல்லு தான்ண்ணே.
4 பல்லு ஆடு தான் என்ன?
ஆமாம், இது 4 பல்லு தான் ஆடு. யாருமே ஆடுன்னு சொல்ல மாட்டாங்க. 4 பல்லு.
4 பல்லு குறாலு.
ஆமாம், ஒரு ஆள் தான்.
குறாலு தான்.
ஆமாம், அது பாருங்க, நான் காய் வாங்குறவங்க.
சரிண்ணே. குட்டி உண்டா அதுக்கு?
4 பல்லு தான் பார்த்துக்கோங்க.
ஆ நான் ஆமாம், பல்லு 4 தானே.
4 தான்ண்ணே. நல்லா சென்னைண்ணே.
ஆ நல்ல சென்னை என்ன?
ஆமாண்ணே.
சரி பரவாயில்ல. எத்தனை மாதம் இருக்கும் சென்னை?
சென்னை இப்போ ஈன்றும்ண்ணே, இன்னும் ஒரு 10 நாள் ஈன்றும்ண்ணே. அது ஈன்றும்.
பண்ணுறான்னு ஈனிடும்.
10 நாள்
10 நாள் ஆகாது. 10 நாள் ஆகாது, ஒரு வாரத்துக்குள்ளே இனிடுங்க.
ஈன்றும்.
என்ன ரேட் சொல்லி அந்த ஆடு மட்டும்?
இந்த ஆடு மட்டும் 18 ரூபா சொல்லுவாருண்ணே.
18 ரூபா.
ஆமாண்ணே.
ஃபைனல் எவ்வளோண்ணா கொடுக்கலாம்?
அவர் 16 ரூபாண்ணே கொடுத்துருவாருண்ணே.
16 ரூபாண்ணா கொடுத்துருவாரு.
ஆ கொடுத்துருவாரு.
சரிண்ணா. வேறு எதுவும் நீங்கள் சொல்லணும்னு விருப்பப்படுத்தலாம்?
இல்லை இல்லைண்ணே, நீங்கள் எப்போனாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. நம்மளோட ஆடு எப்பவுமே இருக்கும்.
எப்போவுமே எடுத்துக்கலாம்.
ஆமாம், எப்போனாலும் கான்டாக்ட் பண்ணுங்க.
சரி ஓகேண்ணே.
நேரில் வாங்க.
இது நல்லா எட்டயபுரம் புளியம் இந்த கரும்பூர் ஆடு என்னண்ணே?
ஆமாண்ணே
நல்லா சூப்பர். நான் நெட்டு போக்கு நல்லா வளர்த்தி எல்லாமே இருக்குது.
ஆமாம் ஆமாம். எப்போனாலும் வாங்க, ஆனால் நேரில் வாங்க.
எல்லாமே நம்மகிட்ட கிடக்கு. நேரில் வாங்க.
ஆ ஆமாம், ஃபோனில் கான்டாக்ட் பண்ண வேண்டாம் தயவு செய்து.
சரிண்ணே சரிண்ணே. எல்லாமே நம்ம ஆடு எல்லாமே நல்லா உயரமாக நல்லா டாப்பாக கிடக்கு.
ம் ஆமாண்ணே.
சூப்பர் ஆடாக வச்சுருக்கேண்ணே.
மேய்ச்சலுக்கு நல்லா ஆடுண்ணே.
மேய்ச்சலுக்கு சூப்பரான ஆடு.
சூப்பர் ஆடு மேய்ச்சலுக்கு. நேற்று 2 நாள் மேய்ச்சா ஆடு நல்லா ஆடு.
என் மேட்ச்சு நல்லா இருக்கும்.
மேய்ச்சலுக்கு நல்லா ஆடு.
ரைட் சரிண்ணே.
தண்ணி குடிக்க செய்ய நல்லா ஆடு.
ஆ சரி ஓகேண்ணே ஓகேண்ணே.
மேய்ச்சலுக்கு சூப்பர் ஆடுண்ணே. ஆமாம்.
சந்தை இன்னைக்கு நல்லா இருக்கலாம்?
ஆ பரவாயில்லண்ணே. இன்றைக்கி வியாபாரம்லாம் கொஞ்சம் பரவாயில்ல.
வியாபாரங்கள்லாம் ஆடெல்லாம் விற்பனை எப்படி இருக்குது?
ஆடு விற்பனைலாம் பரவாயில்லண்ணே.
ஆடு விற்பனை நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
வளர்ப்பு குட்டியெல்லாம் எப்படிண்ணே இருக்குது?
வளர்ப்பு கொஞ்சம் சுமாருண்ணே.
வளர்ப்பு குட்டி சுமாராக தான் போய்கிட்டு இருக்கு.
வளர்ப்பு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு.
சுமாராக தான் போய்கிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகேண்ணே. அண்ணா ஆடு நல்ல ஆடுகளாக வச்சுருக்கா. டாப் பிரீடு ஆடுகள் எல்லாமே நல்லா வளர்த்தி நெட்டு போக்கு உயரம்னா இருக்குது. பார்த்துக்கோங்க. தட்டி உயரம் இருக்குது. அதெல்லாம் ஆடை பாருங்க. கன்னி ஆடை சூப்பர் ஆடு. தட்டி உயரத்துக்கு இருக்குது ஆடெல்லாம். நல்ல ஆடுகளாக போட்டிருக்காங்க அண்ணன். அண்ணா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். குட்டி தேவை உள்ளவங்க, ஆடு தேவை இருக்கவங்க அண்ணன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணீங்க அப்படின்னா அண்ணனே கொடுப்பாப்புல, எடுத்துக்கலாம். சந்தையிலே வந்ததில் நல்ல டாப் பிரீடு, நல்லா சரியான கருங்கடாண்ணே. நல்ல டாப் கடாண்ணே. கொம்பை பாருங்கள், நல்லா மான் கொம்பு மாதிரி நல்லா தாடி கீடியோட நல்லா வந்து ஒரு கிடாய்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை ஒரு வீட்டுக்கோ நம்ம கிடாய் கொண்டு போனால் அப்படி தோரணையாக நிற்கணும். கிடாய் நிற்கிற ஒரு தன்மையை பாருங்கள், எவ்வளோ அழகாக எவ்வளோ இதாக நிற்கணும் பாருங்கள். சில கிடாய் வந்து பயந்து ஒடுங்கி நிற்கும். இந்த கிடாய் வந்து நல்லா நல்லா ஒரு கெத்தாக நிற்கிறேன். கிடாயை பார்க்கலே கம்பீரமாக நிற்கி. ஆமாம், என்ன ரேட்னா சொல்லுதீங்க?
30 ரூபா சொல்லுதானே.
30 ரூபா சொல்லுதிய.
ஆமாண்ணே.
பல்லு எத்தனை பல்லுண்ணே?
பல்லு ஆறு பல்லு தாண்ணே.
6 பல்லு கிடாய்.
ஆ.
ஆட்டுக்கா பயன்படுத்தலாமாண்ணே?
ஆட்டுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். காயடிக்க விட்டு ஆடெலாம் கிடந்து.
ஆட்டில் தான் கிடந்திருக்கு.
ஆமாம்.
ஃபைனலாக என்ன ரேட்னா விட்டு கொடுக்கலாம்ண்ணே?
ஒரு 27 ரூபானா விட்டுடலாம்ண்ணே.
27 ரூபான்னு விட்டுடலாம். எத்தனை கிலோ கறி இருக்கும்ண்ணா உங்கள் கணிப்புக்கு?
கறி 30 கிலோ விழும்ண்ணே.
30 கிலோ விழும்.
ஆமாண்ணே.
30 கிலோ கன்ஃபார்ம் இருக்கும். சுத்த கருங்கடாய் தான்.
30 கிலோ வரும். ஆ, சுத்த கருங்கடை.
ஏது ஒச்சங்கிச்ச எதுவுமே இல்லை.
எதுவுமே கிடையாது. சுற்றி பாரு வேணும். கடை நல்லா தூண் மாதிரி நீங்கள் பார்த்தாலே தெரியலையா?
நல்லா நல்லா ஆமாம், நல்லா சூப்பர் கருங்கடாயை வச்சுருக்காப்புல. கிடாயில் எந்த குறையும் இல்லைண்ணே. நல்லா டாப் ப்ரீடு.
ஆ, கிடா இல்லை, எந்த கடை இல்லை. பாரு நிற்கல தெரிய வேண்டாமா?
நிற்கையில நல்லா நல்லா சூப்பராக நிற்கிறேன். நல்லா ஒரு பார்க்கையில நல்லா தோரணையாக இருக்குது.
ஆமாம்.
ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு எது கொண்டு போனாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
எது கொண்டு போய் முன்னாடி கேட்டாலும் எல்லாம் கேட்பான். நம்ம எல்லாம் கேட்க ரேட்டு கட்டல 25 ரூபா கேட்டாங்க.
எல்லாரும். ஆ.
ஏ, அது கிலோ கணக்கு தான். கருங்கடாயில் ஒரு மதிப்பு வேண்டாமா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
வேறு நம்ம ஒரு கூட 2 ரூபா தான் வச்சிடலாம்னு நிற்கி.
2 ரூபா வந்தால் கூட வந்தால் வித்துடலாம்னு நிற்கிங்க.
ஆமாம், 25 ரூபா வரை கேட்டிருக்காங்க.
ஓ சரி சரிண்ணா, சரி, ரொம்ப நன்றிண்ணே. அண்ணா, இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
வணக்கம். இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக தான் விக்கி, தைப்பூசனால.
தைப்பூசனால சுமாராக தான் இருக்கு.
சுமாராக தான் இருக்கு.
நல்ல டாப் கன்னி ஆடுகள், நல்ல சூப்பர் சூப்பர் ஆடுகளாக வச்சிருக்கீங்க.
5 கன்னி ஆடு இருக்கு, ஒரு போர் ஆடு இருக்கு.
5 கன்னி ஆடு இருக்கோ?
ஆமாம்.
ஆடு எல்லாமே நல்ல ஆடுகளாக இருக்க.
ஆமாம்.
ஆடுகள்லாம் பார்க்க நல்லா தரமான ஆடுகளாக வச்சிருக்கிய. ஆமாம், இந்த ஆடு என்ன ரேட் சொல்லுதீங்கண்ணா? எத்தனை பல்லுண்ணே?
ஆடு மாதிரியும் 23 ரூபா சொன்னேன்.
ஆடு மாதிரி 23, 2 கிடா மாதிரியோட, 2 கிடா மாதிரி கிடக்கு.
ஆ, 2 கிடா மாதிரியோட. 2 கிடா மாதிரி.
ஃபைனல் எவ்வளோண்ணா விட்டு கொடுக்கலாம்ண்ணா?
21னா கொடுத்துடலாம்.
பல்லு எப்படிண்ணா?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு. மீதி எல்லாம் ஆவரேஜ் என்ன ரேட்டு சொல்லுதியா?
இது ஆவரேஜ் 12 ரூபா கறின்னு சொன்னேன்.
12 ரூபா கரையான்னு சொல்லுதியா?
ஆமாம்.
ஃபைனல் எவ்வளோண்ணா விட்டு கொடுக்கலாம்?
11 ரூபானா விட்டுடலாம்.
11 ரூபாண்ணா விட்டு கொடுக்கலாம். பாருங்க, வேணா பாருங்கண்ணே.
குட்டி வேணுமா அண்ணாச்சி?
ஆடு எல்லாமே நல்லா டாப் ஆடாக வச்சுருக்காப்புல. நல்ல ஆடுகள். பல்லெல்லாம் எப்படிண்ணா எல்லாத்துக்கும்?
பல்லு 6 பல்லு, அரை பல்லு இருக்கு.
6 பல்லு இருக்குது, அரை பல்லு இருக்குது. அதனால தான் ஆவரேஜ் அந்த ரேட்டு சொல்லுது.
ஆவரேஜ். ஆமாம்.
இப்போ இந்த ஆடு மட்டும் நல்லா நீட்டாக நல்லா உயரமாக இருக்குது.
ஒன்று மட்டும் 13,000த்துக்கு கேட்காங்க.
13,000த்துக்கு கேள்வி இருக்குது. பல்லு எப்படிண்ணா?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு. சென்னையா எப்படிண்ணா?
செனை.
சென்னை தானா? ரேட்டு எவ்வளோண்ணா விட்டு கொடுக்கலாம்?
13 ரூபாய்க்கு கேட்காங்க. 15 ரூபா சொன்னேன்.
15 ரூபா சொன்னீங்க.
ஒரு 500 ரூபா மேலே வச்சுன்னு விட்டுருவோம்.
மேலே வச்சுனா முடிச்சிடலாம். பால் எப்படிண்ணா? பால் வர்க்கம்ண்ணா?
பால் நல்லா பால் வரும்.
பால் வர்க்கம் உண்டு. குட்டி எதுவும் உண்டாண்ணா இதுக்கு?
குட்டி இல்லை, குட்டியை வச்சுக்கிட்டாங்க.
குட்டி எதுவுமே கிடையாது. அதான் ஆடு இது நல்ல ஆடாக இருக்குது. நல்ல சூப்பர் ஆடாக, கன்னி ஆடுலேயே நல்லா வளர்த்தி நீட்டு போக்க ஆடாக இருக்குது.
உயரம் உயரம் கிடக்கு.
உயரம் எல்லாமே தரமாக இருக்குது. கொம்பு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு ஆட்டுக்கு. சரிண்ணா, சரி, ரொம்ப நன்றிண்ணே. நல்லா ஆடுண்ணே, ஆடு செம்மராட்டு ஆடு.